ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம், நேற்று வந்து பார்த்தீங்கன்னா மெட்ராஸில் நடந்த ஒரு சம்பவம் தான் எல்லாருக்கும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. அப்படி என்ன ஒரு சம்பவம் அப்படின்னு பார்க்கலாம். நாளுக்கு நாள் வந்து பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெண்களை வந்து பார்த்தீங்கன்னா தொல்லை பண்ணுறது வந்து அதிகமாக போயிடுச்சு. இப்போ வந்து சின்ன வயசு பையனாக இருந்தாலும் சரி, பெரிய வயசாக இருந்தாலும் வயசு வித்தியாசமே வந்து கிடையாது. ஆண்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பெரியவங்களை வந்து தொந்தரவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நேற்று கூட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளுக்கு முன்னாடி கூட பதினாலு வயசு பையன் வந்து ஐம்பது வயசு அம்மா வந்து பார்த்தீங்கன்னா வயக்காட்டில் வேலை செஞ்சாங்க. அவங்கள போய் தொந்தரவு பண்ணி ரொம்ப வந்து தொல்லை கொடுத்ததுனால அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் ஆஸ்பத்திரியில் இதாகி உயிருக்கு போராடி அப்புறம் இறந்து போயிட்டாங்க. இப்போ அந்த பதினாலு வயசு பையன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு இப்போ சின்ன பையன் இப்படிலாம் வந்து பண்ணுவானா, அவனுக்கு எப்படி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வயசான ஒரு அம்மா வயசில் உள்ள பையன் இப்படி செய்வானான்னு சொல்லி எல்லாருமே அதிர்ச்சி அடைஞ்சாங்க. நேற்று வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, அடையாறில் வந்து நைட் டியூட்டி பார்த்துருக்காங்க. அவங்க வந்து துப்புரவு தொழிலாளி. அவங்க வந்து அவங்க வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பைக் வந்து நின்று இருக்கு. அதில் ஒரு இருபத்தஞ்சி வயசு பையன் வந்து இறங்கியிருக்கான். திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா மோசமாக வந்து அவங்கக்கிட்ட வந்து செய்கையை காட்டியிருக்கான். அதை பார்த்துட்டு அவங்க அம்மா அதிர்ஞ்சு போயிடுச்சு. அப்படியே அந்த அம்மா வந்து ரொம்ப நல்லா முப்பது வயசுல அவங்களுக்கு ஒரு பையன் இருக்கான். அது சரி முப்பத்தி ரெண்டு வயசு ஒரு பையன், ரெண்டு பையன் எனக்கு இருக்கான். அந்த பையன் எப்படி செஞ்சு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அப்படியே அதிர்ச்சி ஆயிடுச்சு சொன்னாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அந்த பெருக்கிற வார்க்கட்டையை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அடி அவனை அடித்து விரட்டவும் அவன் வந்து ஓடி போயிட்டான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் கார் நின்று காரில் கேட்டிருக்காரு, இல்லை எனக்கு தெரியாதுன்னா கேமரா இருந்திருக்கு. அதை வச்சு அதுக்கப்புறம் சூப்பர்வைசர் போய் வந்து சொல்கிறாங்க. ஏன்னா ராத்திரி நேரத்தில் எனக்கு வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெருக்கிற தவிர எதுவுமே வந்து தெரியாது, என்கிட்ட வந்து பணமே இல்லை, அதனால தான் வந்து சரி இந்த வேலைக்கு வரலான்னு வந்தேன், எங்களுக்கு நைட் டியூட்டி இப்படி வந்து செஞ்சுருக்காங்கன்னு சொல்கிறாங்க. பாவம் தெருவை வந்து க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணுறவங்களுக்கு வந்து இப்படி வந்து தொந்தரவு கொடுத்துருக்காங்க. அது இருபத்தஞ்சி வயசு பையன் வந்து என் பையன் மாதிரி அவன் சொல்லி அழுதாங்க. அதை பார்க்கவும் நமக்கே வந்து மனசு கஷ்டமாக இருந்தது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பையன் உள்ள உள்ள பையன் வந்து இவ்வளோ மோசமாக வந்து செய்கை பண்ணியிருக்கான். வயசானவங்களை பற்றி இப்படி பண்ணலாமா? அவனுக்கு அம்மா இருந்தால் கூட அந்த வயசு தான் இருக்கும். இவங்களுக்கு வந்து பெத்த பையனை பார்க்குற மாதிரி தான் இருந்திருக்கு. இப்படி ஒரு மோசமாக வந்து என்னை வந்து பண்ணிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லி மனசை அவங்க எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கேமரா வச்சு அதுக்கப்புறம் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. எப்போ நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க மட்டும் கிடையாது, நைட்டில் நிறைய பேர் போகிறாங்க. அவங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக வந்து பாதுகாப்பு வேணும். நீங்கள் கொ பிள்ளைகளை வளர்க்கும்போது வந்து ஆம்பளை பிள்ளையை தான் நான் பெற்றிருக்கேன் அப்படின்னு நினைக்காங்க. அந்த பிள்ளைக்கு வந்து சொல்லிக் கொடுங்க. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு என்றைக்குமே தொந்தரவாக இருக்கக்கூடாது. பெண்களை வந்து வந்து பார்த்திங்கன்னா தெய்வமாக வந்து மதிக்கணும். நீங்கள் மதிக்காட்டாலும் பரவாயில்ல, இப்படிலாம் வந்து கேவலமாக பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக வந்து சொல்லிக் கொடுங்க. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து பெண்களை வந்து ஒரு நாள் அப்படிலாம் வந்து பண்ணக்கூடாது. அது ரொம்ப தவறான ஒரு செயல். ஏன்னா என்றைக்கும் அதுவும் வயசானவங்களை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ம ம தன்னுடைய அம்மா மாதிரி மதிப்பாக மாதிரி. ஆனால் இந்த காலத்தில் அப்படிலாம் கிடையாது. சின்ன வயசுலேருந்து தொண்ணூறு வயசு கிளை வரையும் ரொம்ப பாடாப்படுத்தி வந்து எல்லாமே கெட்ட பார்வையில் தான் பார்க்குறாங்க. மேலும் கீழும் அவங்க பார்க்குற பார்வையிலே வந்து தெரிஞ்சிருக்கு.
சின்ன பையன் அப்படின்னு சொல்லி கூட அவங்க கூட நம்ம பேச முடியல. யாரையுமே வீட்டுக்குள்ளே வந்து விடவே கிடையாது. ஆண்கள் அப்படின்னாலே நீங்கள் வந்து யாரையுமே வீட்டுக்குள்ளே விடாதீங்க. அக்கம் பக்கம் யாராக இருந்தாலும் சரி, வயசானவங்க இருந்தாலும் சின்ன வயசாக இருந்தாலும் யாரையும் வீட்டுக்குள்ளே விட்டு வந்து அலோவ் பண்ணாதீங்க, பேசவே பேசாதீங்க. அது தனியாக இருக்கும்போது வீட்டுக்குள்ளே அலோவ் பண்ணவே பண்ணாதீங்க. கதவுகளை வந்து திறக்கவே திறக்காதீங்க. ஏன்னா நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம் சின்ன பையன் சொல்லிட்டு, அப்புறம் ஏதாவது சேட்டை பண்ணால் கூட நம்ம தனியாக இருப்போம் அப்படின்னு வந்து தெரியும். அதனால் கதவை அடைச்சிட்டே பேசுங்க. நான் வந்து கதவெல்லாம் வந்து திறக்கவே மாட்டேன். யார் பக்கத்தில் வீட்டுக்காரங்க வந்தால் கூட வந்து பார்த்திங்கன்னா க பெண்கள் வந்தால் கூட நான் கதவை வந்து திறக்கவே மாட்டேன். இருக்கக்கூடியே வந்து பேசுகிறேன். அப்படி என் வீட்டுக்காரர் வந்து யாராவது வீட்டில் இருந்தால் மட்டும்தான் வந்து நான் வாசக்கதவை திறப்பேன். அதை மாதிரி வீட்டில் யாருமே வந்து தங்க நான் அலோவ் பண்ண மாட்டேன். உறவுக்காரங்க அப்படின்னாலே எந்த ஆண்களும் வீட்டுக்குள்ளே வந்து வரத்துக்கு நான் அலோவ் பண்ணவே மாட்டேன். அந்த மாதிரி யாராக இருந்தாலும் சரி ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா இந்த காலம் வந்து ரொம்ப கெட்டு கிடக்கு. யார் என்னன்னே தெரில. எல்லோரும் வந்து ரொம்ப மோசமாக வந்து போய்கிட்டு இருக்காங்க. அதுவும் வந்து சோசியல் மீடியாவில் அதை இதான் பார்த்து ரொம்ப மோசமான ஒரு எண்ணங்கள்லாம் வந்துருக்கு. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அந்த அம்மா வந்து கதறி அழுது இருக்காங்க. ஏன்னா இதே மாதிரி எவ்வளவோ பெண்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. எல்லாருக்குமே வந்து கண்டிப்பாக நைட் டியூட்டியில் வேலை செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பாதுகாப்பு வந்து கண்டிப்பாக வேணும். அதனால் எப்போவுமே நீங்கள் கொஞ்சம் பாதுகாப்பே இருங்க, கவனமாக இருங்க. இல்லை இவன் ஃப்ரெண்டு தான் அதனால் இப்படி இருக்கேன் அப்படி சொல்லலாம். யார் எப்போ என்ன பண்ணுவாங்கன்னே சொல்ல முடியாது. அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக வந்து த பெண்கள் இருங்க. ஆண்களை இருக்கிறதா இருந்தால் தயவுசெய்து உங்கள் வந்து பையன்கிட்டலாம் வந்து சொல்லி வைங்க, யாருக்கிட்டையும் இந்த மாதிரி தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்னு தயவுசெய்து சொல்லி வந்து வளருங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி. நன்றி. வணக்கம்.